Arur சட்டமன்ற தொகுதி மக்கள், என் மேல உங்களுக்கு என்ன கோவம், என் மேல உங்களுக்கு என்ன வருத்தம், ஏன் நான் உங்களுக்கு என்னென்ன தப்பு பண்ணிருக்கேன், உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ணிருக்கிறேன்? மற்ற தொகுதியெல்லாம் எனக்கு வாக்களிச்சாங்க, நீங்க ஏன் எனக்கு வாக்களிக்கல? அப்படி நான் என்ன நான் தப்பு பண்ணேன்? நான் எல்லாத்துக்கும் தானே பொதுவானவன். நான் ஐந்தாண்டு காலம் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிற நேரத்துல ஒரு சின்ன பிரச்சனை இந்த மாவட்டத்தில் இருந்துதான். அப்படி சின்ன பிரச்சனை வந்தா அதை முதல்ல தீர்க்கிறவன் நான் தானே தீர்த்திருக்கிறேன். நான் நின்ன நேரத்துல அதே நேரத்தில் இடைத்தேர்தல் வந்தது. அதிமுக வேட்பாளர் சட்டமன்ற தொகுதியில நின்னார் இடைத்தேர்தல். அவருக்கு எண்பதாயிரம் ஓட்டு, எனக்கு நாற்பத்தாயிரம் ஓட்டு. நான் அப்படி என்ன தப்பு பண்ண நான் கேட்கிறேன். குறிப்பா நான் கேட்கறது பட்டியலின மக்களுக்கு நான் என்ன தப்பு பண்ணிருக்கிறேன்?